அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் என்னும் பகுதிக்குரிய வினா விடை தொகுப்பினை பற்றி நாம் விரிவாக காண்போம். முதல் திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு டேஸ் 1951. சமூக ரீதியாகவும் பின்தங்கிய வகுப்பினரின் முன்னேற்றத்திற்காகவும் சிறப்பு ஏற்பாடுகளை செய்ய மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்ட சட்ட திருத்தம் டேஸ் முதல் திருத்தச் சட்டம். முதல் திருத்தச் சட்டம் டேஸ் அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது அட்டவணை. இரண்டாவது திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1952. மக்களவையில் பிரதிநிதித்துவ அளவுகோல் மறுசீரமைக்கப்பட்டு ஒரு உறுப்பினர் 7.5 லட்சத்திற்கு அதிகமான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த முடியும் என்று கூறப்பட்ட திருத்த சட்டம் டேஸ் இரண்டாவது திருத்தச் சட்டம். நான்காவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1955. ஏழாவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு டேஸ் 1956. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்ற விதி அறிமுகப்படுத்திய டேஸ் திருத்தச் சட்டம் ஆகும். ஏழாவது திருத்தச் சட்டம். 14 மாநிலங்களும் 6 யூனியன் பிரதேசங்களும் உருவாக்கப்பட்டது டேஸ் திருத்தச் சட்டம் ஆகும். ஏழாவது திருத்தச் சட்டம். யூனிய பிரதேசங்களின் அறிமுகப்படுத்தியதை கூறும் திருத்தச் சட்டம் டேஸ் ஏழாவது திருத்தச் சட்டம். இந்தியாவில் விவசாய நிலங்களில் நில சீர்திருத்த நடவடிக்கைகளை எளிதாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ் ஆகும். நான்காவது திருத்தச் சட்டம். பொதுமக்களின் நலனுக்காக ஒரு வணிக அல்லது தொழில்துறை நிறுவனத்தை கையகப்படுத்துவதற்கு வசதியாக கொண்டு வரப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ் நாலாவது திருத்தச் சட்டம். நாட்டில் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களுக்கான திட்டமிடலை மேம்படுத்துதல் மற்றும் சேரிகளை அகற்றுதல் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ் நான்காவது திருத்தச் சட்டம்.
நான்காவது திருத்த சட்டத்தின்படி மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கொள்கைகளை எளிதாக்குவதற்காக பல்வேறு செயல்பாடுகள் மூலம் செல்வம் மற்றும் வளங்களின் குவிப்பை எந்த விலையிலும் தவிர்க்க வேண்டும் என்று கூறும் வகையில் சேர்க்கப்பட்ட பிரிவு டேஸ். பிரிவு 39இல் துணைப்பிரிவு பி சேர்க்கப்படுதல். பிரிவு 31 பியில் பல்வேறு மாநில அரசுகளால் நிறைவேற்றப்பட்ட நிலச் சீர்திருத்தங்களை மேம்படுத்துவதற்காக இயற்றப்பட்ட சில சட்டங்களை செல்லுபடியாக்கிய திருத்தச் சட்டம் டேஸ். நான்காவது திருத்தச் சட்டம். பிரிவு 31இல் சொத்துரிமைக்கான அடிப்படை உரிமையை நீக்கி அதை சட்டப்பூர்வ உரிமையாக மாற்ற கொண்டுவரப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். நான்காவது திருத்தச் சட்டம். பிரிவு 31இல் ஜமீன்தாரி முறையை ஒழிப்பதை எளிதாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். நான்காவது திருத்தச் சட்டம். நான்காவது திருத்தச் சட்டத்தின் மூலம் பிரிவு 13இன் கீழ் சில சட்டங்களை அரசியலமைப்பிற்கு முரணானவை என்று கருதப்படுவதை பாதுகாக்க டேஸ் பிரிவு அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரிவு 31 ஏ. ஒவ்வொரு 7.5 லட்சம் மக்கள் தொகைக்கும் ஒரு உறுப்பினருக்கு குறையாமல் என்ற சொற்களை தவிர்க்க பிரிவு 81(1) பியில் திருத்தம் செய்ய வழிவகுத்த திருத்தச் சட்டம் டேஸ். இரண்டாவது திருத்தச் சட்டம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநரை நியமிப்பதற்கான தொழில்நுட்ப தலைமையை நீக்கும் வகையில் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 153இல் திருத்தப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். ஏழாவது திருத்தச் சட்டம். ராஜ பிரமுக்களின் பங்கு தவிர்க்கப்பட்டதை கூறும் திருத்தச் சட்டம் டேஸ். ஏழாவது திருத்தச் சட்டம். மூன்று வகை மாநிலங்கள் ஒழிக்கப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். ஏழாவது திருத்தச் சட்டம். பம்பாய் ஒரு தனி மாநிலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். ஏழாவது திருத்தச் சட்டம். கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். ஏழாவது திருத்தச் சட்டம். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 1 முதல் அட்டவணையுடன் சேர்த்து மாற்றப்பட்ட திருத்தச் சட்டம் டேஸ். ஏழாவது திருத்தச் சட்டம்.